நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி 28/5/2024, அதாவது மே மாதம் 28ஆம் நாள் 2024ஆம் வருடம். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது தென்மேற்கு திசை காற்றானது, அதாவது தென்மேற்கு பருவக்காற்றானது தமிழக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில், அது மட்டுமல்லாது கேரள மாநில தெற்கு பகுதிகளில் மிக சிறப்பாக ஊடுருவி கொண்டிருப்பதை நம்மால் செயற்கைக்கோள் காணொலிகளின் வாயிலாகவும் மாதிரிகளின் கணிப்புகளின் வாயிலாகவும் தெள்ளத் தெளிவாக அறிந்து கொள்ள இயல்கிறது. ஸோ இதை நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும். ஸோ தமிழகத்தினுடைய தெற்கு பகுதிகளில் தென்மேற்கு பருவக்காற்றானது ஊடுருவி வருகிறது. அடுத்த 24 மணி நேரத்திலும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகம். கடந்த 24 மணி நேரத்திலேயே கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பதிவாகி இருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்பொழுது அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது மென்மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஒரு கட்டத்தில் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாளை மறுநாள் என்று எடுத்துக்கொள்வோம். நாளை மறுநாள் வடமேற்கு உள் மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகலாம். அதாவது தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட பகுதிகள், அதே போல் சேலம் மாவட்ட பகுதிகளிலும் 30ஆம் தேதி வாக்கில் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா வடமேற்கு உள் மாவட்டங்களில் உட்பகுதிகளின் சில இடங்களில் மழையானது பதிவாகும். இப்போ மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் அதிகரிக்க போகுதுன்னு சொல்கிறீங்க. ஸோ தென்மேற்கு பருவமழை தொடங்க போகுது. அதற்கான கண்டிஷன்ஸ் தான் இப்போ நிலவிக்கிட்டு இருக்குது. அதே சமயம் உட்பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறீங்களே, அது எப்படி அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா இது காற்று முறிவுனால கிடைக்கக்கூடிய மழை வந்து கிடையாது. ஆன பொழுதும் பார்த்திங்கனாக்கா தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் பொதுவாகவே திடீரென ஒரு இடத்துல பார்த்திங்கனாக்கா காற்றின் வேகம் வந்து அதிகரித்து வானம் இருட்டி கொண்டு இது ரொம்ப ரேண்டமாக இருக்கும், நல்லா இருக்கும். அப்படியே காற்று மட்டும் கொஞ்சம் வேகமாக வீசிகிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீசிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த காற்றின் வீரியம் மென்மேலும் அதிகரிக்கும் பகல் நேரத்திலேயே. அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா நடக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா சில நிமிட சாரெல்லாம் போடும், தூரெல்லாம் போடும். இப்போ இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இரவு நேரத்திலே உங்களால் மேகங்களை சில இடங்களில் கடலோர பகுதிகளிலே நான் வந்து சொல்கிறேன், ரொம்ப விசிபிளாக பார்க்க முடியும். மேகங்கள் ஏன் இப்படி தெரியுதுன்னு கூட தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் என் நிறைய நண்பர்கள் வந்து கடலோர பகுதிகளிலே கேட்டிருக்காங்க. ஸோ உங்கள் பகுதியில் திடீர்னு சாரல் தூறல் பதிவாகலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஸோ மேகங்கள் இருக்குங்கிறதுனால மட்டும் மழை வந்து பதிவாகிறது கிடையாது. அந்த மேகங்கள் தனித்துவமாக தெரியும். முத நாள் இரவே அதை நம்மளால் பார்க்க முடியும். அது நீங்கள் ப்ராக்டிஸில் இருந்தீங்கன்னாக்கா உங்களால் அதை வந்து சொல்ல முடியும். பட் பேசிக்காக நான் சொல்கிறது என்னென்னாக்கா இப்போ உட்பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மழை வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகும். அது வந்து திடீர்னு சடனாக நடக்கக்கூடிய விஷயம். பட் அதிகபட்ச பலன் என்பது மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கும் இருக்கும். ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். அதாவது திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது 30ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இருக்கும். ஜூன் மாதம் முதல் வாரத்திலும் தமிழக உட்பகுதிகளில் ஆங்காங்கே மழையானது பதிவாகும். ஆனால் நான் சொன்ன மாதிரி பருவக்காற்றின் வீரியம் அதிகரிக்க தொடங்கிவிட்ட பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் மிக சிறப்பான மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். இது வந்து இன்னுமுமே வீரியம் அடையணும். அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இப்போ இருக்கக்கூடிய அந்த வீரியம் வந்து போதாது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மேற்கு திசை காற்று வந்து இப்போ வட தமிழகத்தை இருக்கக்கூடிய அந்த பகுதிகளையும் அடைந்து அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா கர்நாடக மாநிலத்தில் முன்னேறி, ஸோ அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா மெல்ல மெல்ல பார்த்திங்கனாக்கா அந்த மேற்கு திசை காற்றானது, அதாவது தென்மேற்கு பருவக்காற்றானது அப்படியே அதனுடைய அந்த உயரத்தை கொஞ்சம் அதிகரித்து கொண்டே செல்லும். அந்த காற்று வந்து மேலே மேலே அப்படியே ஊடுருவி கொண்டே இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வந்து வெளியாகிடும். ஏன்னா இன்றைக்கே பார்த்திங்கனாக்கா தென்மேற்கு பருவக்காற்று ஊடுருவி வருவதை நம்மால் நண்பர்கள் கொடுக்கக்கூடிய அந்த தகவல்களின் வாயிலாகவும் சரி, கேரள மாநிலத்தில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய தொடர் மழை, சில இடங்களில் தொடர் மழை வந்து அங்கே பதிவாகி வருகிறது. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும்பொழுது தென்மேற்கு பருவக்காற்று ஊடுருவ தொடங்கிவிட்டதை நம்ம உறுதிப்படுத்துகிறோம். கூடிய விரைவில் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்துடும். ஸோ நீங்கள் வந்து நாளைக்கு கூட அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். நான் இன்றைக்கே வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன். இன்றைக்கி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரல. அப்போ நாளைக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க, தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டதான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு நாளைக்குள்ளாக வெளியாகும் அல்லது நாளைக்கு வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு, ஸோ தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டதுனால கனத்த மழையெல்லாம் பதிவாக போகுதா, குறிப்பாக கடலோர பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்காதீங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மலை மறைவு பகுதி, ஸோ மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் இந்த காலகட்டத்தில் அதிக பலனை வந்து அடையும். நமக்கான காலகட்டம் என்று ஒன்று இருக்கிறது. ஏன்னா நமக்கு வந்து மான்சூன் ரீட்ரீட்டே இருக்குது. அதாவது தென்மேற்கு பருவமழை நிறைவடைந்த பிறகு வடகிழக்கு பருவமழையே நமக்கு வந்து இருக்குது, வடகடலோர மாவட்டங்களுக்கு, தென்கடலோர மாவட்டங்களுக்கெல்லாம். பட் இந்த காலகட்டத்தில் மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா மேபி கொஞ்சம் நாட்கள் கழித்து சிறப்பான மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உருவாகும். ஜூலையில், ஆகஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவிற்கு சிறப்பான மழையை நம்ம எதிர்பார்க்கலாம் கடலோர பகுதிகளிலும் கூட. நான் தென்கடலோர மாவட்டங்களை குறிப்பிட்டு சொல்லலை, குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தை குறிப்பிட்டு சொல்ல. ஸோ தென்மேற்கு பருவக்காற்று தொடங்கிவிட்டாலே தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி மாநகராட்சிக்கான மழை வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை இங்கே மேலோட்டமாக பதிவு செய்துவிட்டு இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். அதன் அடிப்படையில் நாம் பார்த்தோமேயானால் கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் 53 மில்லிமீட்டர். ஸோ கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளில் தான் நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்குது. அதனால் நான் ஊர் பேரை மட்டும் டக்கு டக்குன்னு சொல்லிடுறேன். பெருஞ்சாணி 46 மில்லிமீட்டர், சுருளக்கோடு 43 மில்லிமீட்டர், திற்பரப்பு 41 மில்லிமீட்டர், பாலமோர் 41 மில்லிமீட்டர், புத்தன் அணை 41 மில்லிமீட்டர், முள்ளாங்கினாவிலை 37 மில்லிமீட்டர், கழியல் 37 மில்லிமீட்டர், குழித்துறை 34 மில்லிமீட்டர், சித்தாரல் 34 மில்லிமீட்டர், தக்கலை 34 மில்லிமீட்டர், கோழிப்போர்விளை 31 மில்லிமீட்டர், சிவலோகம் 20 மில்லிமீட்டர், நாகர்கோயில் 17 மில்லிமீட்டர், அடையாமடை 15 மில்லிமீட்டர், ஆனைக்கிடங்கு 15 மில்லிமீட்டர், குருத்தங்கோடு 14 மில்லிமீட்டர், இரணியல் 14 மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு 14 மில்லிமீட்டர், நாலுமுக்கு நெல்லை மாவட்ட பகுதி இது, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 12 மில்லிமீட்டர், கன்னிமார் இது கன்னியாகுமரி மாவட்ட பகுதி தான் 10 மில்லிமீட்டர், அரல்வாய்மொழி கன்னியாகுமரி மாவட்டம் 7 மில்லிமீட்டர், முக்கூடல் இதுவும் கன்னியாகுமரி மாவட்ட பகுதி தான் 7 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. நெல்லை மாவட்டம் காக்காட்சி மற்றும் மூத்தில் தலா 6 மில்லிமீட்டர் அளவு மழையும், மாஞ்சோலையில் 4 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. இவை போக கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடியில் 5 மில்லிமீட்டர், குளச்சல்ல 4 மில்லிமீட்டர், கொட்டாரமில் 4 மில்லிமீட்டர், பூதபாண்டியில் 3 மில்லிமீட்டர், நெல்லை மாவட்டம் பாபநாசம் அணை மற்றும் சேர்வலார் அணை இந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னாக்கா பாபநாசத்தில் 3 மில்லிமீட்டர், சேர்வலார் அணையில் 2 மில்லிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் சின்ன கிளாரில் 2 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இனி வரக்கூடிய காலங்களில் வால்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் தென்மேற்கு பருவக்காற்றின் காரணமாக மழையானது பதிவாகும். ஸோ தேவாலா நீலகிரி மாவட்டம் 1 மில்லிமீட்டர், தேக்கடி தேனி மாவட்டம் 1 மில்லிமீட்டர், கலாக்காடு திருநெல்வேலி மாவட்டம் 1 மில்லிமீட்டர். ஸோ கடந்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய பகுதிகளின் நிலவரத்தை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வானிலை தொடர்பாகவும் சில விஷயங்களை பார்த்துருக்கோம், தென்மேற்கு பருவமழை தொடர்பாகவும் சில விஷயங்களை பார்த்துருக்கோம். அவ்வளவுதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.